ஜெபமும் இயேசுவின் பாதமுமே எல்லா துன்பங்களுக்கும் விடுதலை. கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை வார்த்தை வழிபாடானது ஜெபமும் இயேசுவின் பாதமுமே எல்லா துன்பங்களுக்கும் விடுதலை என்பதை நமக்கு வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. இன்றைய லூக்கா நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது வரை உள்ள இறை வார்த்தையிலே இறை வாக்கினர் அன்னா என்பவர் இருக்கின்றார். அவர் தன்னுடைய ஏழு ஆண்டுகள் மட்டுமே கணவருடன் வாழ்ந்து கணவரை இழந்த கைம்பெண்ணாக இருக்கிறார். ஆனால் அவர் தன்னுடைய வாழ்வு முழுவதுமே ஜெபத்திலும் இறைவனுடைய பாதத்திலும் அமர்ந்து இருக்கக்கூடியவராக இருக்கிறார். இவ்வாறு அமர்ந்து இருந்து அவர் தன்னுடைய வாழ்விலே வரக்கூடிய எல்லா போராட்டங்களையும் துன்பங்களையும் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு இறைவாக்கினராக இன்றைய நற்செய்தி நமக்கு படம் பிடித்து காட்டுவதை நாம் உணர முடிகிறது. இதை போலத்தான் விவிலியத்திலே பல கதை மாந்தர்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபித்து ஜெபத்தின் வழியாக இயேசுவிடமிருந்து அளவுக்கு அதிகமான வல்லமையும் ஆற்றலையும் வெற்றியும் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அதிலே மிகவும் குறிப்பாக சாமுவேல், நான் ஆண்டவரை பேசும் உம் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி அவர் கடவுளுடைய பாதத்திலே அமர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடியவராக இருக்கிறார். அதை போலவே தாவீது அரசர் என்ன செய்கின்றார்? கோலியாத்தை வெற்றி கொள்வதற்கு அவர், என்னிடம் நான் மிகப்பெரிய பலசாலி கிடையாது, ஆனால் கடவுளுடைய வல்லமையால் நான் என்ன செய்ய போகிறேன், ஒரு சிறிய கல்லை எடுத்து இந்த கோலியாத்தை வீழ்த்தப் போகிறேன் என்று சொல்லி அவர் கடவுளுடைய பிரசன்னத்தில் ஜெபத்திலே இருந்ததால் அவரால் எளிதாக கோலியாத்தை, அந்த மிகப்பெரிய பலசாலியை வீழ்த்த முடிந்தது. அதை போலத்தான் நம் தாய் அன்னை மரியாளும் கூட கபிரியேல் வானதூதர் மங்கள வார்த்தை சொன்ன அந்த நொடி பொழுதிலிருந்து தன்னுடைய வாழ்வில் நிகழக்கூடிய ஒவ்வொன்றையும் இறைவனுடைய பாதத்திலே அமர்ந்து உள்ளத்திலே சிந்தித்தவராக இருக்கிறார். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பனிரெண்டு வயதிலே காணாமல் போன போது ஆலயத்திலே அவர் ஜெபித்தும் அங்கே இருந்த மறைநூல் அறிஞர்கள் பரிசேயர்களோடும் அங்கே இருந்த குருக்களோடும் இறை வார்த்தையை இறைவனை பற்றி உரையாடி கொண்டிருந்தவராக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் ஒவ்வொரு நாளும் விடியற்காலை கருக்களிலே எழுந்து ஜெபிக்கக்கூடியவராக இருந்தார். அதோடு மட்டும் நின்று விடாமல் அவர் தன்னுடைய பணிவாழ்வை தொடங்குவதற்கு முன்பாக அவர் ஜெபிக்கக்கூடியவராக இருந்தார். தன்னுடைய சோதனைகளை துன்பங்களை வெற்றி கொள்வதற்கு கூட நாற்பது நாள் நோன்பிருந்து ஜெபிக்கக்கூடியவராக இருந்தார். இவ்வாறு இயேசுவும் கூட தன்னுடைய அன்றாட வாழ்விலே வந்த எல்லா விதமான சோதனைகளையும் ஜெபத்தின் வழியாகத்தான் வெற்றி கொண்டார். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் நாம் சந்திக்கக்கூடிய எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், போராட்டமாக இருந்தாலும், கலக்கமாக இருந்தாலும், சவாலாக இருந்தாலும், நாம் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து ஜெபிக்கின்ற பொழுது அந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் முழுமையான விடுதலையை இயேசுவிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதைத்தான் இந்த இறை வார்த்தை நமக்கு வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. ஆனால் வளர்ந்து வரக்கூடிய இந்த விஞ்ஞான உலகிலே மனிதன் என்ன செய்கின்றான்? எனக்கு கடவுளை நோக்கி ஜெபிப்பதற்கு நேரமில்லை என்று சொல்லுகின்றான். அவன் தன்னுடைய அன்றாட பணிகளை செய்வதற்கு நேரமில்லை, நான் எப்பொழுதும் பிஸியாக இருக்கிறேன், எந்த ஒரு பணியை செய்ய சொன்னாலும் இறைவனை பற்றிய அல்லது ஆலயத்திற்கு ஏதாவது ஒரு பணி செய்ய வேண்டும் என்று சொன்னால் எனக்கு நேரமில்லை என்று சொல்லக்கூடிய மனிதர்கள்தான் இன்று அதிகமாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவ்வாறு சொல்லக்கூடிய மனிதர்களுக்கு மொபைலில் போய் ரீல்ஸ் பார்ப்பதற்கோ அல்லது ஃப்ரீ ஃபயர் கேம்ஸ் இன்னும் பலவற்றை பார்ப்பதற்கு நேரம் இருக்கிறது. அதை போலவே அவ்வாறு சொல்லக்கூடியவர்களுக்கு அதாவது டிவியிலே சீரியல் பார்ப்பதற்கு நேரம் இருக்கிறது. அவ்வாறு சொல்லக்கூடியவர்களுக்கு இன்னும் சிறப்பாக பல இடங்களுக்கு சுற்றுலா செல்வதற்கும் பல பற்பல தன்னுடைய சொந்த வேலைகளை செய்வதற்கு நேரம் இருக்கிறது. ஆனால் ஆண்டவரை நோக்கி ஆலயத்திற்கு வருவதற்கோ ஜெபிப்பதற்கோ குடும்பத்திலே குடும்பமாக இணைந்து ஜெபிப்பதற்கோ நேரமில்லை என்று சொல்லக்கூடிய மனிதர்களாக இன்று நாம் மாறிவிட்டோம். அவ்வாறு மாற மாற நம்முடைய வாழ்க்கையிலும் துன்பங்களும் போராட்டங்களும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எனவே கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, எப்படி ஆண்டவர் இயேசு ஒவ்வொரு நாளும் விடியற்காலை கருக்களிலே எழுந்து ஜெபித்ததைப் போல நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே வரக்கூடிய பல்வேறு விதமான இக்கட்டான சூழ்நிலைகள், துன்பங்கள், போராட்டங்கள், சவால்கள், பிரச்சனைகள், இன்னும் குடும்பத்தில் நாம் அன்றாடம் சந்திக்கக்கூடிய பல மனிதர்களிடம் வரக்கூடிய பிரச்சனைகள், நம்முடைய சகோதர சகோதரிகளிடமிருந்து வரக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள், துன்பங்கள், இன்னும் பிறரால் நம்மை இகழ்ந்து பேசக்கூடிய பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், இன்னும் மகனுக்கு திருமணம் ஆகாத சூழ்நிலை, மகளுக்கு வேலை கிடைக்காத சூழ்நிலை, இன்னும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வு ஆண்டவர் இயேசுவின் பாதத்திலே அமர்ந்து ஜெபித்தால் மட்டும் போதும், உங்களுக்கு முழுமையான விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இன்றைய இறைவார்த்தையின் வழியாக இயேசு நமக்கு கற்றுத்தருகிறார். எனவே நாம் கடவுளுக்கு முதலிடம் கொடுத்து ஜெபம் அன்றாடம் நம்முடைய வாழ்வின் ஒரு மையமாக மாறட்டும். எப்படி நாம் அன்றாடம் மூன்று வேளை உணவு சாப்பிடுகிறோமோ அதே போலவே ஜெபமும் நம்முடைய வாழ்வினுடைய மூன்று வேளை உணவாக மாறட்டும். அவ்வாறு மாறுகின்ற பொழுது எல்லா துன்பங்களும் எல்லா பிரச்சனைகளும் நம்மை விட்டு முற்றிலுமாக கரைந்து போகும். இயேசு நம்முடைய வாழ்வை இதோ பிறக்க இருக்கக்கூடிய புதிய ஆண்டிலே நிறைவாக ஆசீர்வதித்து நம்மை பாதுகாத்து வழி நடத்துவாராக. எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.